அதாவது அரபு எழுத்துக்களுக்கு மேலும் கீழும் சில அடையாள குறிகள் இருக்கும் அவைகளை பொறுத்தே அந்த எழுத்துக்களை நாம் உச்சரிக்க வேண்டும் உதாரணமாக இந்த கோட்டை ஒரு எழுத்தாக நாம் எடுத்துக்கொண்டால் இதன் மேலும் கீழும் இவ்வாறு குறிகள் இருக்கும் இவைகளின் பெயர்களில் சில கருத்து வேற்றுமைகள் உள்ளது ஆனால் அது பெரிய விவாதத்திற்குரிய விஷயம் அல்ல மாறாக இந்த குறியீடு உள்ள எழுத்தை எவ்வாறு உச்சரிக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு தேவை அந்த அடிப்படையில் இந்த குறியீட்டிற்கு ஜபர் என்றும் ஃபதஹ் என்றும் ஃபதா என்றும் சொல்லப்படும் ஃபதா என்று சொல்வது பொருத்தமானது இரண்டாவது எழுத்துக்கு கீழே இருக்கும் இந்த குறியீட்டிற்கு ஜேர் என்றும் கசர் என்றும் கஸ்ரா என்றும் சொல்லப்படும் கஸ்ரா என்று சொல்வது பொருத்தமானது மூன்றாவது எழுத்துக்கு மேலே சுழித்தார் போல் இருக்கும் இந்த குறியீட்டிற்கு பேஷ் என்றும் வம் என்றும் வம்மா என்றும் சொல்லப்படும் வம்மா என்று சொல்வது பொருத்தமானது இந்த குறியீட்டிற்கு ஹர்கத் என்றும் குறியீடு உள்ள எழுத்திற்கு முத்தஹர்ரிக் என்றும் சொல்லப்படும் அடுத்து இந்த எழுத்துக்களை எவ்வாறு உச்சரிக்க வேண்டும் என்றால்

لك كاء كاء باء راء براء را فراء فراء ناء نفاء ح جاء حجا أرا أراء ولا, ولا داء راء داء

وَجَدَ وَجَدَ بشر بشر سَجَدَ سَجَدَ مَجَدَ مَجَدَ لَحَدَ لَحَدَ سَمَكَ سَمَكَ أ